என் அன்பு பிள்ளையே, வலியும் களிப்பும் வாழ்க்கையின் வெவ்வேறு பக்கங்கள். இரண்டையும் சந்திக்காத மனித பிறவி ஏது குழந்தையே? ஆனால் இதனை எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தில் தான் உனது வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது அல்லவா? களிப்புடன் வாழ வேண்டும் என்பதற்காக வலியை சுமந்து கொண்டு செல்லும் மனித கூட்டம்தான் அநேகம். அவர்களுக்கு எப்போதும் ஒன்றுமே புரியப்போவது இல்லை. கடந்தவைகளின் சுவடுகளே வலிகள் என்பது. அதனை சுமந்து செல்வதால் இன்னும் பாரம்தான் அதிகமாகுமே தவிர களிப்பை வரவழைக்காது. கடந்தது என்றால் இறந்த காலம்தானே. இறந்தது என்பது சவம். சவத்தை தன் தோள்களில் எவனாவது சுமந்து கொண்டே செல்வானா? இறந்த காலத்தில் வாழ்பவன் எதிர்காலத்தை கணக்கிட்டுக் கொண்டே நிகழ்காலத்தை தவறவிட்டு விடுவான். எப்போது ஒருவன் தான் சுமந்து கொண்டிருக்கின்ற வலிகளை மனித நிலையில் உருவாக்கிய எந்த அடையாளங்களும் தொடாத ஆத்ம சக்திக்குள் எரிய விடுகின்றானோ அந்த வினாடி அவன் தேடி செல்லும் களிப்பானது ஆனந்தமாக, பிரபஞ்சத்தின் நடனமாக, சிவத்தின் ஆனந்த தாண்டவமாக அவனுள் வெளிப்படும். ஆனந்த தாண்டவம் பரவசம், பரம் வசம், களிப்பை ஆனந்தமாக்கும். நிகழ்காலத்தில் பயணியுங்கள். உந்தன் வலி வலிகளை மட்டுமே ஈர்க்கும். வலியை இடம் மாற்றிவிடு. இடரும் மாறும், உந்தன் இருப்பும் மாறும் தானே. இதனை உணர வாழ்வில் உயரிய நிலையை அடைவாய். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றிற்கு மட்டுமே உண்டு. ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவரின் மனம். யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் மனசாட்சியை ஒருபோதும் ஏமாற்றவே முடியாது. குத்திக்கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள், தடைகள் எல்லாம் முடிந்து விட்டது குழந்தையே. உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் குடும்பத்தை பார்த்துக் கொள்கின்றேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது. நான் உறுதியளிக்கின்றேன். கலங்காதே. கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கின்றார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நம்மிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை நமக்கு தருகின்றார். அவரை நாம் நம்பிவிட்டால் ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். பெருமைக்காக வாழாதே, மன நிம்மதிக்காக வாழ்ந்து பார். உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். தொடர்ந்து என்னை நினைத்து தியானம் செய்து வா. ஒரு நிலையில் தியானிக்கும் நீ நான், தியானம் என மூன்றும் தனித்தில்லாது கலந்து போகும். உணர்வுகளை கடந்த அந்த நிலையில்தான் நாம் பரம்பொருளை இறைவனோடு இணைந்து நிற்கலாம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் 7 விதிகளை சொல்கின்றேன் கேள். உங்கள் கடந்த காலத்துடன் சமாதானம் செய்யுங்கள். அதனால் அது நிகழ்காலத்தை பாதிக்காது. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பது உங்கள் கவலை இல்லை. நேரம் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் குணப்படுத்துகின்றது. அதற்கு நேரம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள் மற்றும் அவர்களை மதிப்பிடாதீர்கள். அவர்களின் பயணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரியவில்லை என்று கவலைப்படாதீர்கள். கேள்விக்கான பதில் சரியான நேரத்தில் வந்தடையும். உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பாக இருங்கள். சிறிது புன்னகையுங்கள். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சொந்தமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உங்களுக்கான உரிய வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும் போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து இந்த சாயப்பாவுக்கு நன்றி கூறுவீர்கள். என்னை சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதே. இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு பணிந்து நடக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை உண்டாகும். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கின்றேன். என் பக்தன்தான் எனக்கு எல்லாம். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்பு மிக்கது. அவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். மனசாந்தி இல்லாத இடம் என்று ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் எங்கும் கிடையாது குழந்தையே. உன் பாரத்தை என்மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாக நான் உனக்கு சாந்தியை அளிப்பேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது குழந்தையே. நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையை இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை. உன்னை எந்த விதமான துயரங்களும் கஷ்டங்களும் நெருங்க விட மாட்டேன். நான் இருக்கின்றேன், கலங்காதே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். ஒரு மனிதன் தனது துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிகின்றான். அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷயம் ஏதுமில்லை குழந்தையே.
என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டும் போதாது குழந்தையே. உன் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய்ய வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும். உன் மனதிடத்தையும் திறமையையும் தன்னம்பிக்கையையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியாக இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் இருக்கின்றது. வலித்தாலும் வாழ்ந்துவிடு. அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஓர் நாள் உன் தன்னம்பிக்கைக்காக. காலம் ஒரு கண்ணாடி. நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதிபலிக்கும். ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு, அதுவும் உன்னிடம் அன்பை காட்டும். உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள். அதுவே உன்னை வாழ்க்கையில் மேலும் உயர்த்தும். பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை. துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறவாமல் துணிந்து செல் தங்கமே. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீ வெற்றி அடைவாய். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. இதயத்தை கூட நம்பாதே. ஒரு நாள் அது கூட உன்னிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும். ஆகாயமும் பூமியும் நமக்கு ஒருபோதும் சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை. சேமித்த பணமும் பொருளும் கூட நமக்கு சொந்தமில்லை. செய்த தர்மமும் கருணையும் எப்போதும் நிலைத்து நிற்கும். ஏமாற்றிவிட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட இப்போதெல்லாம் பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கலிகாலமாயிற்றே, எப்படி கிடைக்கும்? எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். அதிக அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தால் ஒன்று வெறுக்கப்படுவாய், இல்லையேல் தனிமைப்படுத்தப்படுவாய். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்தாலே நலம். எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் உனக்கு அன்னம் இட்டவர்களையும் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை மட்டும்தான். என் தங்கமே, எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைகளுக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும்.
முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் குழந்தையே. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. வாழ்க்கையில் வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்களும் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மாமனிதன். உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது. விட்டுவிடு, அவர்களே புரிந்து கொண்டு உன்னிடம் திரும்ப வருவர். பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தாமல் பார்த்துக்கொள். அது மிக பெரிய பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது மிக பெரிய பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே குழந்தையே. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த Sai எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். குழந்தையே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக நான் என்றும் உன்னை பாதுகாத்து அரவணைப்பேன். கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. இப்போது உங்கள் நேரம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீ பெறப்போகின்றாய். அது இறுதியாக நடக்கப் போகின்றது. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்புமுனைக்கு தயாராகு குழந்தையே. என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். தட்சணை என்றால் பெரிய அளவில் தான் இருக்க வேண்டும் என்றல்ல குழந்தையே. நீ எனக்கு 1 ரூபாய் கொடுத்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். அதை கோடி ரூபாயாக மாற்றி உன்னிடமே கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.